ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பூனைன்னு கூட வச்சுக்கலாம். எப்பவுமே அன்புக்கு அடிமையா இருப்பேன். சரிங்களா? எல்லார் வீட்லேயுமே பூனை வந்து அவங்களுக்கு அன்புக்குரியவங்களா தான் இருக்கும். அது மாதிரி தான் நானும் இருக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை தலைவரும் நமது ராஜாசங்கர் ஐயாவும் அவர்களுக்கு உதவி புரியும் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். சரிங்களா? ஸ்தான பலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐயா எழுதி கொடுத்துருக்காரு. ஸ்தானம் ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு ஸ்தானங்கள் முக்கியமானது. பனிரெண்டு கட்டங்களுமே மிக மிக முக்கியமானது தான். இதுல ஸ்தானம் முதல் இடம் அப்படிங்கிறது லக்னம். அந்த லக்னம் மட்டுமே நல்லா இருந்தா மனிதன் எல்லா உயரத்துக்குமே அவன் முதலிடத்துல வரலாம். சரிங்களா? இரண்டாவதாக தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிறத நல்லபடியா அவன் அனுபவிக்கணும்னா இரண்டாம் இடம்ங்கிறது நல்லா இருக்கணும். அதுல சுப கிரகங்கள் இருந்து இருந்துச்சுன்னா அவன் கோடீஸ்வரன். இதே பாப கிரகங்கள் இருந்ததுன்னா பிச்சை எடுக்கிற நிலவுக்கே கொண்டு போயிடும். அதனால இரண்டாம் இடத்தை நாம பிடித்து கொள்ள வேண்டும். பணம் இல்லைன்னா குணமும் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால இரண்டாம் இடம்ங்கிறது மகாலட்சுமி ஸ்தானம். அப்போ நம்ம மகாலட்சுமியை எப்படி நாம வர வைக்கணும் அப்படிங்கிறத வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நாம அவளை வீட்டுக்கு வர வைக்கணும். அதுக்குண்டான ப பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும். மூன்றாவது மூன்றாவதுங்கிறது முயற்சி. அதே போல சகோதர ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியது. அந்த மூன்றாம் இடம் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதே மூன்றாம் இடம் மட்டும்தான். நீங்க மூன்றாம் இடத்துக்குரிய அந்த தேவதையை பிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதுல முயற்சி செஞ்சாலும் எல்லாருக்குமே எல்லா மனிதருக்குமே ஒவ்வொரு திறன்களும் திறமைகளும் இருக்கு. ஆனா அதை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா அந்த மூன்றாம் இடத்தை வந்து நீங்க வந்து வலுத்து எடுத்துக்கொண்டா அந்த மூன்றாம் இடம் வேலை செய்யும் போது எப்பவுமே முயற்சி செய்து மேலே போயிட்டு வந்துட்டே இருக்கலாம். அதே போல நான்காம் இடம், நான்காம் இடம்ங்கிறது தாய் சந்திரனுக்குரியது. அந்த சந்திரன் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கிறவன். அதுபோல நம்மளுடைய தாயை நோக்கி நம்ம எப்பெல்லாம் நம்ம ஓடி அவளுடைய காலடியில பணிகிறோமோ அப்போல்லாம் நம்ம உயர்வான இடத்துக்கு வருவோம். இதுதான் இந்த நாலாம் இடத்துக்கு உண்டான ஸ்தான பலன். எப்பவுமே தாய் சக்தி, சிவனை விட சக்தி தான் நமக்கு சக்தியை கொடுக்க வேண்டியவ. அப்போ சிவனை வழிபட்டால் மட்டும் போதாது, தாயையும் வழிபட்டால் மட்டுமே நமக்கு உண்டான சக்தியை கொடுப்பாள். அப்போ நான்காம் இடத்தை நாம பிடித்து கொள்ள வேண்டும். அதே போல ஐந்து ஐந்து வந்து நம்மளுடைய குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம், நம்ம பூர்வீக ஸ்தானம்னு சொல்லலாம். அந்த பூர்வீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது. அதிலே தீய கிரகங்கள் உட்காரும் போது நமக்கு அந்த முன்னோர்கள் யாரு எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கிறதே மறந்து போயிடும். அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்து விட்டு போன சொத்துக்கள். அப்போ அந்த சொத்துக்களை எப்படி நமக்கு வந்து சேரணும் அப்படின்னா, நல்லதையே நமக்கு வந்து சேரணும்னா பித்ருக்களை பிடிக்கணும். அந்த பித்ருக்களை நாம வந்து அந்த ஸ்தானத்தை நாம எப்பவுமே உயர்படுத்தி உயர்த்தி தான் நாம வ வழிபட்டுட்டு வரணும். நம்மளுடைய மனசையும் அதுதான் குறிக்கும். நம்மளுடைய மனசு சொல்லும், ஆனா செயல் காட்டவே முடியாது. அப்போ அந்த மனசையும் செயல்படுத்தக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தை பிடித்தால் ஐந்து பஞ்ச சாரி அந்த பஞ் சாரி
ஆ அக்கா வந்துட்டீங்களா?
கொடுங்க. ம்
ஆ சரிங்கக்கா, நாங்கள் இருக்கோம்க்கா. ஆ ஆ பின்னாடி தான்க்கா இருக்காங்க, வந்துடுவோம் வாங்க. ம். ஆ சரிங்க.
இந்த பிரபஞ்சத்தையே நாம ஆளக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். இதுதான் ஐந்து. ஆறாம் இடம், ஐந்துக்கு இரண்டாம் இடமானது ஆறாம் இடம். நம்மளுடைய ஆறாம் இடம் எல்லாருக்குமே அது கெட்டு போச்சு, கடன் ஆவாங்க, நமக்கு எதிரிகள் நிறைய வருவாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் நிறைய வரும். ஆனா ஆறாம் இடத்தை பிடிச்சிங்கன்னா அந்த இடத்த நல்லா சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பேரும் புகழும் வெற்றியும் குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும் அந்த ஆறாம் இடம். அதற்கு அடுத்தது ஏழாம் இடம், நம்மளுடைய கர்மாவை குறிக்கக்கூடியது. ஏழுக்கு பத்தாம் சாரி ஏழு வந்து பத்துக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இந்த பிறப்புக்கு மனைவியாகவோ கணவனாகவோ நமக்கு வந்து நம்மளுடைய கர்மாக்களை தீர்க்கக்கூடியவர்கள் தான் அந்த ஏழாம் இடத்துக்குரியவர்கள். அப்போ அந்த ஏழாம் இடத்தை நம்ம மனைவியோ கணவனையோ நாம சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். எந்த அளவுலையும் அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படுத்தி பேசவும் கூடாது, நடந்துக்கவும் கூடாது. அப்ப அந்த ஏழாம் இடத்தை நாம பிடிச்சுக்கணும். அடுத்து எட்டாம் இடம், நம்மளுடைய ஆயுளை குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். ஏழுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு நம்ம மனைவி மூலமா வரக்கூடிய அந்த எட்டாம் இடத்து இதுவும் நம்மளுடைய தனத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நமக்கு வந்து சேர வேண்டியது எட்டாம் இடம். அது மறைமுகமா நமக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கும். அதை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும்னா எட்டாம் இடத்தை பிரிச்சுக்கணும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்ங்கிறது. இந்த பாக்கியம் ஒவ்வொருவருக்குமே இருக்க வேண்டும். அப்ப அந்த பாக்கியத்துக்குரிய அந்த கடவுள் யாருன்னு பிடிச்சுக்கணும். அவங்க அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்குதுன்னு பா பார்த்துக்கணும். அந்த இடத்த பாக்கியத்தை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோமா மிகவும் என்ன சொல்றது, பேரும் புகழும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஒன்றாம் பாக்கியம் அப்படின்னு அதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க. அடுத்து பத்தாம் இடம். பத்துங்கிறது நம்மளுடைய கர்மஸ்தானம். அந்த கர்மம், அதாவது இந்த கர்மங்கிறது நம்ம இந்த பிறவியில எந்த மாதிரியான கர்மத்தை எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு குறிக்கக்கூடியது இந்த பத்தாம் இடம். அந்த பத்தையுமே நாம நம்ம நம்மளுடைய ஜீவனத்தையுமே அதுதான் கொடுக்கும் அந்த பத்தாம் இடம். அந்த ஜீவனத்துக்கு எப்படியெல்லாம் நம்ம ஜீவனம் எந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிட போறோம் அப்படின்னு குறிக்கக்கூடியதும் அந்த இடம் தான். அப்போ அந்த பத்தாம் இடத்துடைய அந்த தேவதையும் நம்ம வணங்கணும். அதுல இருக்கிற கிரகங்களுடைய தேவதைகளையும் வணங்கணுமா நம்ம ஜீவனம் நல்லபடியா நடக்கும். அடுத்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சகோதரர், அதாவது நமக்கு முன்ன பிறந்த சகோதரர்களை குறிக்கக்கூடியது. அவர்களால நமக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கன்னா நம்மளுடைய அன்பா பார்த்துக்குவாங்க அப்படின்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம் நன்றாக இருக்க வேண்டும். அதில் உள்ள கிரகங்களை நாம பிடிச்சுக்கணும் அப்படின்னா அப்போதான் நமக்கு லாபம் வந்துக்கிட்டே இருக்கும், நஷ்டம் வரவே வராது. அதே போல பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனா அது சுப விரயமாகிறதும் தீய விரயமாகிறதையும் நம்மளுடைய கையில தான் இருக்கு. அதற்குரிய கிரகத்தையோ அதற்குரிய தேவதையோ நாம வணங்கி வந்துட்டோமா, டெய்லியும் நம்ம தினமும் சாப்பிட்றோம் இல்லையா, அது போல அந்த கிரகங்களையோ அந்த தேவதைகளையோ நாம பிடிச்சுக்கிட்டு வரும்போது கண்டிப்பா நம்மளுடைய முக்தி கிடைக்கும். இந்த மனிதனா பிறக்கக்கூடிய முக்தி ஸ்தலம் ஸ்தானங்கிறது பனிரெண்டாம் இடம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ராஜசங்கர் ஐயாவுக்கு மிகவும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பூங்கொடி அம்மா அவர்களுக்கு சிவானந்தினி அவர்கள் மரியாதை செய்வார்கள். முன்னாடி வந்து. அடுத்ததாக தனக்கோடி ஐயா அவர்களை பேச அழைக்கிறோம்.